அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம நூற்றுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டு நிறைய பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்களை நிறைய வீட்டில், அதாவது நிறைய பேர் இல்லங்களில் ஆரோக்கிய தரத்துக்காக நிறைய பேர் இல்லங்களில் நம்ம சேர்த்துருக்கோம். இன்றைக்கி உள்ள நம்ம பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள், அதாவது நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய வெண்கலம் மற்றும் பித்தளை பொருட்களை இந்த வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் இப்போ இவங்க கையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாட விளக்கு. இது பெரும்பாலும் தஞ்சாவூர் சைடு யூஸ் பண்ணக்கூடிய மாட விளக்குங்க. கும்பகோணம் மற்றும் தஞ்சை அந்த சைடு அந்த சரௌண்டிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாட விளக்கு. இது பியூர் அண்ட் பியூர் வெண்கலத்தினால செஞ்சுருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சூரிய பிறை, சந்திர பிறை, நடுப்புற இந்த மாதிரி ஒரு திலகம் இருக்கும். அதில் நகாஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது மாட விளக்காக பண்டைய காலங்களில் பயன்படுத்தி வந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு மாட விளக்கு இருக்கும். அது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுற மாட விளக்கு. இது பாருங்கள், ரொம்பவே பழமையான மாட விளக்கு. இதில் எழுதியிருக்கும், பேர் வெட்டியிருக்கும். ரெண்டு சைடு இந்த மாதிரி டிசைன் போட்டு நகாஸ் ஒர்க் போட்டிருக்கும். இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜிக்கு மேலே இருக்கும். பியூர் பிராண்ட்ஸ் வார்ப்பு பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொருட்கள் அது. இது பார்த்திங்கன்னா பித்தளை, நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பித்தளை டம்ளர் இந்த மாதிரி பட்டை பட்டையாக இருக்கும். இது குமிழ் வச்ச வாளி பாருங்கள், உள்ளுக்குள்ளே டின் கோட்டடோடு இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பாருங்கள், உள்ள டின்னோட இருக்குது. ஸோ நம்ம எதனா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே இது சின்ன வாளி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும். இதுவுமே வந்து நல்லா ஏர் டைட்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே டின் கோட்டடோடு இருக்குது. இது வந்து ஒரு எயிட்டி இயர்ஸ் பேக் உள்ள விளக்கு. இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒத்த விளக்கு. இது பாருங்கள், ஒரு முகம் இருக்கும். இது கேரளா சைடு பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்ட விளக்கு. நாலு இன்ச்சு தான் விளக்கோட ஹைட் இருக்கும். இது ஏற்றுனீங்கன்னா சர்வ ஐஸ்வர்யமும் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரு முகம் போட்டு ஏற்றுவாங்க ரெண்டு பக்கமும். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஒரு எயிட்டி இயர்ஸ் பேக் உள்ள லேம்ப் இது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம வந்து மருந்து புகட்டக்கூடிய அந்த சங்கு தான் இது. இது வந்து வெண்கலத்தினால செஞ்சுருக்காங்க. அந்த முனையெல்லாம் வந்து மடிச்சு விட்ருப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இது குத்தாது. நல்ல கண்டிஷனாக நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம டோர் ஹேண்டில். இது நம்ம டோர் ஹேண்டிலாக இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. இதை வேறு எதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கை கழுவுற இடம் இருக்கு இல்லையா, வாஷ் பேஷன், அதில் நம்ம பெரும்பாலும் இந்த மாதிரி வளையம் மாட்டி வச்சு ஒரு டவல் தொங்க விட்டுருப்போம். எல்லா பேரும் எல்லார் வீட்லேயும் பெரும்பாலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதுக்கு இந்த பித்தளை யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் டெக்கரேட்டிவாக. இது எப்படி இருக்குது பாருங்கள், நாலு பக்கமும் இந்த மாதிரி மாட்டுறதுக்கு ஹோல் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ அழகாக அப்படியே நீங்கள் ஸ்க்ரூ பண்ண முடியும். டோரில் வேணாலும் மாட்டிக்கலாம், இல்லை நம்ம வாலில் வேணாலும் இதை அழகாக நம்மளால் மாட்ட முடியும், மவுண்ட் பண்ண முடியும். ஸோ இது வந்து ரொட்டேட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே வெயிட்டாக இருக்குது, ஆன்டிக் லுக்கோட வெயிட்டாக இருக்கும். இது என்னென்னா மினி பஞ்சபாத்திரம், சின்ன பஞ்சபாத்திரம். எவ்வளோ நகாஸ் ஒர்க்கோடு இருக்குது பாருங்கள். ஸோ சூப்பராக கொலு வைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது மகாமேரு.
மாமேரு மலை கொண்டு அந்த சிவபெருமான் பூஜிக்கிறவங்க எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மாமேரு மலை தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூ வச்சுக்கிறதுக்காக, அந்த ஃப்ளவர்லாம் சாமிக்கிட்ட நம்ம வச்சுக்கிறதுக்காக பூ பறித்து அதை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் நம்ம வேறு எதுனாலும் போட்டு வச்சுக்கிறதுனாலும் போட்டு வச்சுக்கலாம். இது சின்ன சொம்பு. அந்த சொம்புக்கு வந்து நம்ம குடமுடி போட்டு வச்சுருக்கோம். குடமுடி தனியாக. இந்த சொம்பு பித்தளை சொம்பு. இதில் பார்த்தீங்கன்னா கிளி போட்டிருக்கோம். கிளி சொம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளி சொம்பு தான் அது. ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக உள்ள சொம்பு இது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடை அப்பளம் அந்த மாதிரி ஏதாவது பொரிச்சிங்கன்னா அதில் எண்ணெய் வடிகிறதுக்காக உள்ளது. ஸோ காய்கறி அலசுறதுக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது காப்பர் பாட்டு. இது ஒரு ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டி தண்ணி நமக்கு பிடிக்கும். ஸோ நம்ம நைட்டே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மார்னிங் குடித்தா ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும் நமக்கு கண்டிஷனாக. இது நம்ம சந்தனம் வச்சுக்கிற சந்தன பேலா, வெண்கலத்தினால வச்சுருக்கா செஞ்சுருக்காங்க இது. கீழே பார்த்தீங்கன்னா பாதம் வச்சுருக்கோங்க பாருங்கள், பாதம் வச்சுருப்பாங்க. பிரான்ஸில் செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்குது பாருங்கள். இது நம்ம சாதம் வடிக்கிற பானை. இது பித்தளையினால இருக்குது. இந்த குண்டோட சேஃபே பார்த்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளே டின் கோட்டட் இருக்குது. ஸோ ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா அது ரெண்டு பேருக்கு வடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது உங்களுக்கு. ரொம்ப வயசானவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஈஸியாக வடிக்க முடியும் உங்களால் தூக்கி. ரொம்ப ஹெவியாக இருந்தால் தூக்கி வடிக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கஸ்டமருக்கு இது யூஸ் ஆகும். அதுக்கு மேலே வந்து ஒரு குமிழ் போட்ட மூடியோடு இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம காப்பரில் வந்து நம்ம எதனா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றியும் நகாஸ் ஒர்க்கோடு இருக்குது பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோர் இல்லைன்னா ஆயில் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கரண்டி. நம்ம மொள்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ஆயில் அல்லது நீங்கள் வந்து மோர் அது மாதிரி எடுத்திங்கன்னா இப்படி எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மோர் கரண்டி தான் இது. ரொம்ப ரேர் இது. இந்த சட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எதனா ஸ்வீட் செய்கிறதுக்கு இல்லை ஏதாவது நான்வெஜ் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதுக்கு நல்ல ஒரு லிட் இருக்குது. மாவிளக்கு போடுறதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சட்டி. ஆக்சுவலாக இதுக்கு செட்டிமார்கள் வந்து மாவிளக்கு போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈயத்தோடு இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்பவே பழமையான சட்டி. இங்கே பாருங்கள், அதில் லெட்டர்ஸ் கூட உங்களுக்கு ஓல்டு ஸ்கிரிப்ட் இருக்குது. ஸோ வெயிட்டும் ஹெவி வெயிட் இது. அடுப்பில் வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு காந்தாது எதுவுமே. ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிச்சனுக்கு. அதுக்கு மேட்சாக லிட்டு கூட இருக்குது. ஸோ நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட் கப்பு, மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கப்பு இதிலே சின்னது ஒன்று இருக்குது, அதே மாதிரி பெரிய கப்பு ஒன்று இருக்குது. இது நம்ம டீ வடிகட்டுற டீ வடிகட்டி. டீ வடிகட்டி பார்த்து பித்தளையிலே இருக்குது. இதில் டீயும் வடிகட்டிக்கலாம். நம்ம லெமன் அந்த மாதிரி ஏதாவது புளியும் போது அந்த விதை கீழே விழாமல் இருக்கிறதுக்காக அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன். என்னங்க டூ இன் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றிக்கலாம், ஊதுபத்தியும் ஏற்றிக்கலாம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதுக்குள்ளே வச்சு இப்படி மூடி வச்சுட்டிங்கன்னா சுடாது. பசங்க யாராக இருந்ததுன்னா அவங்களுக்கு இதாகாமல் இது வழியால் அந்த ஏர் மட்டும் வரும். ஸோ இதில் நம்ம அகர்பத்தி ரெகுலராக யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மூணு பாதம் வச்சு நல்லாயிருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது அன்னப்பச்சி லேம்ப்பு பேராக இருக்குது. வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு டூ கேஜி வெயிட் வருது இது அன்னப்பச்சி லேம்ப்பு. இது என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி, அப்பளம் அந்த மாதிரி பப்பட் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் டேபிளுக்கு நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். உள்ளுக்குள்ளே வந்து டின் வந்து ஃபேராக இருக்குது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். ஸோ நம்ம வேணும் அப்படின்னா டின் நம்ம போட்டுக்கலாம், இல்லை இதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கிறனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு தான். சப்பாத்தி இல்லைன்னா அப்பளம் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இது சின்ன பித்தளை பிளேட். இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சிக்ஸ் இன்ச்சு டயா இருக்கும். ஸோ பூஜா பர்பஸ்க்கோ இல்லை ஈட்டிங் பர்பஸ்க்கோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இது ஒரு சின்ன வாளி. வாளிக்குள்ளே பார்த்திங்கன்னா பியூர் ஈயம் உங்களுக்கு இருக்கும். நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய ஈயம். இங்கே பாருங்கள், வெள்ளி ஈயம் போட்டிருக்காங்க. ரொம்பவே பியூரிட்டியாக இருக்குது பாருங்கள் வெள்ளி ஈயம். ஸோ நல்லாயிருக்கும். அடுத்தது தாம்பாளம் வந்து ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சு இருக்குது. நல்ல நாட்டு பித்தளை தாம்பாளம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக புட்டு புட்டாக அடிச்சிருக்காங்க பாருங்கள். நல்லா ஹெவி பீஸாக இருக்கும். ஸோ நம்ம எதனா ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறப்ப நம்ம வந்து இந்த தாம்பாளத்தை யூஸ் பண்ணால் ஒரு நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை மரவை அப்படின்னு பேர். இது எதுக்கு பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணுறதுக்கு கோயிலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இப்போ கேரி பேக்கில் போய் கோயிலுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா பத்து பேர் கொடுக்குறாங்க. ஸோ யாருக்கு எது வருதுன்னே தெரியாது. எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். பத்து கேரி பேக் நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு கொண்டு போய் நம்ம கொடுக்கும்போது ஒரே மாதிரியே தான் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம இதை கோயிலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்ம தனியாக அதை அர்ச்சனை பண்ணி நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ நல்லாயிருக்கும் ஒரு தேங்காய் பழம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. எங்கே போனாலும் நீங்கள் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் இதை. ஸோ அதுக்காக பயன்பாடு தான் இது. இது மாவு கரைச்சி நம்ம வைக்கக்கூடிய சட்டி. இது வந்து ஒரு நார்மலாக இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்னா கீழே அகலமாகவும் மேலே பார்த்தீங்கன்னா சேஃப் குறுகலாகவும் இருக்கும். நல்லாயிருக்கும், ஒரு யூனிக்காக இருக்கும். இதோட கெப்பாசிட்டி ஒரு டூ லிட்டர் பிடிக்கும். டூ லிட்டர் அண்ட் அபவ் தான் பிடிக்கும். டின் வந்து ஃபேராக தான் இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம டின் கோட் பண்ணிக்கணும். இது நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கங்க. பால் வாங்குறதுக்கும் அப்புறம் ஆயில் ஸ்டோரேஜுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டு லிட்டருக்கு மேலே நமக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி இதே இந்த ஆயில் can பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் பிடிக்கும். ஸோ இதுவுமே ஆயில் ஸ்டோரேஜுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பால் வாங்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பால் வாளி. இது மேலே வந்து குமிழ் இருக்குது, உள்ளுக்குள்ளே டின் இருக்காது. ஏன்னா பால் வாங்குறதுக்கு டின் தேவையில்லை. ஸோ அதனால் அதில் டின் கிடையாது.
இந்த வாளி பார்த்திங்கன்னா more than two K G weight இருக்கும். உள்ளுக்குள்ளே நல்லா டின் கோட்டோட இருக்குது. நல்லா ஹெவி பீஸ் இது பார்த்திங்கன்னா. நமக்கு நம்ம வந்து இப்போ வீட் ஃப்ளோர் அரைப்பீங்க, அதாவது கோதுமை மாவு அரைப்பீங்க, அரிசி மாவு அரைப்பீங்க, இல்லை மிளகா காஞ்ச மிளகா இருக்கும், அந்த மாதிரி பொருட்கள்லாம் இதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும் உங்களால். டின் இருக்கிறனால நல்லாயிருக்கும் நமக்கு, உள்ளுக்குள்ளே எதுவுமே கெட்டு போகாது. அதேமாதிரி நல்லா கனமாகவும் இருக்கும். டூ கேஜி வந்து உங்களுக்கு வெயிட் இருக்குது. இந்த வாளி பாருங்கள், இதுவுமே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு தான். நம்ம சுகர் கொட்டி வச்சுக்கலாம். அதில் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜிக்கு மேலே வந்து சுகர் கொட்ட முடியும் நம்மளால். நீங்களே யோசிச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி குமிழ் வச்சு வரிசையாக எல்லா பொருட்களும் இருந்துச்சுன்னா நம்ம கிச்சனில் அது எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பாருங்கள். இது பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாளிங்க இந்த மாதிரி ஒரு குமிழ் வச்சு ஒரு செல்ஃபில் அடுக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். ஸோ அதே மாதிரி பரங்கிக்காய் வாளி, இந்த வாளி பேர் பரங்கிக்காய் வாளி. அதே மாதிரி இன்னொரு வாளி இருக்குது பாருங்கள், அதுலேயுமே டின் இருக்குது. அதுவுமே வந்து டூ கேஜி உங்களுக்கு வெயிட் இருக்கும். இது மாடல் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும் உங்களுக்கு ரெண்டுமே. அடுத்து இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிராண்ட்ஸ், இது தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஜக்கு தான். அது ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள், உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இட்லி பானை. இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது உங்களுக்கு. எல்லா இட்லி பானையும் பார்த்தீங்கன்னா அகன்று இருக்கும். இது வந்து அழகாக குறுகி இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இடத்த அடைக்காமல் இருக்கும். ஒரு ஏழு இட்லி நீங்கள் ஊற்ற முடியும் இந்த இட்லி பானையில். ஸோ நல்லாவே கண்டிஷனாக இருக்கக்கூடிய இட்லி பானை தான் அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரொம்ப நம்ம ட்ரெடிஷ்னலான வாளிகள் பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் வாளி தான் அது. நல்ல டின் கோட்டடோடு இருக்கும் அந்த வாளி பார்த்தீங்கன்னா. பாருங்கள், நல்லா டின் கோட்டடோடு இருக்குது. சேம் இதே இந்த வாளியும் பார்த்தீங்கன்னா நல்லா டின் கோட்டடோடு இருக்கும். ஸோ இதெல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய வாளிகள் தான் அது. அதே மாதிரி குமிழ் வாளி, டின் கோட்டோட இருக்கக்கூடிய குமிழ் வாளி. அடுத்தது பார்த்திங்கன்னா சர்வம். சர்வம் வந்து இந்த மாதிரி பட்டை டம்ளர் வச்சுருக்கேன் தண்ணி குடிக்கிறதுக்கு. பழைய காலங்களில் பயன்படுத்தக்கூடிய பட்டை டம்ளர் இது. இது எடுக்கும்போது எவ்வளோ சவுண்டு அந்த வைப்ரேஷன் கேட்குது பாருங்கள். ஸோ பாருங்கள், அது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோட நல்லாயிருக்கு பாருங்கள். தண்ணி ஊற்றி வைக்கக்கூடிய வெண்கல சர்வ பானம் தான் அது. நல்லாயிருக்கும், நல்ல வெயிட்டாக இருக்கும். சர்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்வம் அது நல்லாயிருக்கும். நல்லா மிக்சிங் நல்லாயிருக்கு. ஸோ தண்ணி இதில் ஊற்றி வச்சு குடித்தா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது நம்ம பிராண்ட்ஸ் விளக்கு பாருங்கள், தொங்குற விளக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக தொங்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம நெய் ஊற்றி வச்சுக்கிறது, இதெல்லாம் நெய் வாளிகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது பாருங்கள், ரொம்பவே யூனிக்காக இருக்குது பாருங்கள் அந்த வாளி. இங்கே பாருங்கள். ஸோ இதில் ஈயத்தை பூசி நீங்கள் நெய் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி இந்த எண்ணெய் சட்டி பாருங்கள், லாஸ்ட் டைம் காமிச்சேன் இல்லையா, அது போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இன்னொன்று வந்திருக்கு. இது நீங்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு, இல்லை ஏதாவதுனா ஒரு ஆம்லேட் போடுறதுக்கு, அந்த மாதிரி இதுக்கு இது யூஸ் ஆகும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், லேம்ப்பு பாருங்கள், ட்ரெடிஷ்னலான லேம்ப்பு. இதுக்குள்ளே திரியோடு இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதா எண்ணெயிலே நீங்கள் இதை ஏற்றிக்கலாம். அப்படி ஏற்றலைனாலும் பரவாயில்ல, அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி செட் பண்ணி வைக்கலாம். ரூமில் இல்லை ஹாலில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அழகாக அந்த மாதிரி செட் பண்ணி வைக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரெடிஷ்னலாக பார்க்குறதுக்கு அவுட்லுக்காக இருக்கும். ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பொருட்களில் எந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா என்னால் டீட்டெயில் சொல்ல முடியாது. பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. நான் நிறைய வேறு வேறு இந்த மாதிரி பொருட்களை சேகரிக்கணும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஊரில் கிடைக்கும், ஒரு ஒரு இடத்துல கிடைக்கும். அந்த பொருட்கள் வந்ததுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணணும், அது திருப்பி வீடியோவுக்கு அடுக்கி வைக்கணும், பேக் பண்ணி கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி கொடுக்கணும். ஸோ எல்லா வேலையும் நம்ம பார்க்கும்போது நம்மளால் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய நம்ம கஸ்டமர்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. உலக்கை யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நல்லா பித்தளை பூன் போட்டு நல்லா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு உலக்கை இருந்துச்சு, ரெண்டு போயிடுச்சு, மீதி ரெண்டு நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ சாஸ்திரத்துக்கு வீட்டில் உலக்க வைக்கணும் அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பாலை அப்படிங்கிற மரத்தில் செஞ்சுருக்கோம். ஒரு உலக்கை பித்தளை பூன் போட்டிருக்கோம், இன்னொரு உலக்கை பார்த்திங்கன்னா இரும்பு பூன் போட்டிருக்கோம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பொருட்களோட புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.